வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆரை தொடர்ந்து ஆதார் அட்டையிலையும் ஒரு முக்கிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்தால் ஆதார் விவரங்களை யாராலையும் எளிதில் வந்து பயன்படுத்த முடியாத நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நீங்கள் பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கியூஆர் ஸ்கேன் முறையில் மட்டுமே தகவல்கள் கிடைக்கும் என்பதால் தரவு பாதுகாப்பின் முன்னேற்றமாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துட்டு அந்த ஆதார் கார்டில் எந்த ஒரு நம்பரும் இருக்காது, எதுவுமே இருக்காது. உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், உங்களுடைய கியூஆர் கோடுன்னு ஒன்று கொடுத்துருவாங்க. இது ரெண்டு மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை ஸ்கேன் யாராலும் ஜெராக்ஸ் போட்டு அவங்க பயன்படுத்த இயலாது. தேவையில்லாத இடத்துல அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரிலாம் எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் டிசம்பர் மாதத்திலிருந்து ஆதார் அட்டையில் முக்கியமான மாற்றம் செய்ய உள்ளதாக யூஐடிஏ அறிவித்துள்ளது. இனிமேல் ஆதார் அட்டையில் பன்னெண்டு இலக்க எண்ணை அச்சிடப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக புகைப்படம் மற்றும் கியூஆர் கோடு மட்டுமே இடம்பெறும் அப்படின்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. தற்போதைய ஆதார் நகலை ஆவணமாக வழங்கும் போது பல இடங்களில் தனிநபர்களின் விவரங்களை கசிந்துவிடும் அபாயம் இருப்பதால் யூஐடிஏ கருதுகிறது. குறிப்பாக ஓட்டல்கள், சிம் கார்டு பதிவு போன்ற இடங்களில் ஆதார் பிரதி கோரப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆவணங்கள் மூலம் சிலர் ஆன்லைன் மோசடியாக ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அபாயத்தை தவிர்த்த முதற்கட்டமாக புதிய ஆதார் மொபைல் செயலி அறிமுகமாக இருக்கிறது. ஏற்கனவே ஆதார் செயலி வந்து உங்களுக்கு தெரியும். ஆதார் செயலி எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம பயன்படுத்துறங்கிற வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். இல்லைனா அதோடைய அப்ளிகேஷன் லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன், நீங்களே போய் அப்ளை பண்ணுறதாலும் அப்ளை பண்ணி பாருங்க. இதில் வந்து ஆதார் மொபைல் செயலி ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க. தற்போது இருக்கும் எம் ஆதார் பதிலாக இது வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இதனால் எதிர்காலத்தில் காகித நகல் அதாவது ஜெராக்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த இப்படி இந்த ஆதார் கார்டு வந்து கியூஆர் கோடு மூலமா கொடுத்தா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. புதிய ஆதார் அட்டையின் முகவரி அச்சிடப்படாது. அட்டைதாரரின் பெயர் மற்றும் இடம் பெயர் வாய்ப்புள்ளது. கியூஆர் கோடை அரசாங்கத்தின் அங்கீகாரம் கருவி அல்லது செயலி மூலம் மட்டுமே ஸ்கேன் செய்து ஆதார் விவரங்களை பார்க்க முடியும். இதை சாதாரண சாதனங்கள் மூலம் அணுக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஸ்கேனிங் ஒரு ஆப்ஷன் மூலியமா தான் இதை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஸ்கேனர் வச்சு ஸ்கேன் பண்ணால் அது எந்த ஒரு டேட்டாவும் உங்களுக்கு காட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்தால் ஆதார் விவரங்கள் யாரும் எளிதில் பயன்படுத்த முடியாத நிலை உருவாகும். கியூஆர் ஸ்கேன் முறையில் மட்டுமே தகவல்கள் கிடைக்கும் என்பதால் தரவுகள் பாதுகாப்பில் முன்னேற்றமாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னு மக்கள் கருதுகின்றனர். குறிப்பாக ஆன்லைன் மோசடிகளை தடுப்பதற்கு இது யூஐடிஏ ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆதார் விவரங்களை தவறாக பயன்படுத்தும் செயல்களை தடுக்க புதிய விதிகளை அறிமுகம் செய்து செய்கிறோம் என்றும் யூஐடிஏ தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் ஆதார் அடையாளம் முழுவதும் டிஜிட்டல் பாதுகாப்பில் இருக்கும் என என யூஐ அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த மாற்றங்கள் டிசம்பர் மாதத்தில் இருந்து அமல்படுத்தப்பட உள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.